நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்முடைய இந்த சேனலில் செம்மறியாடு வெள்ளாடு தொடர்பான பதிவுகளை தான் போட்டு வரோம். உங்களுடைய விற்பனை பதிவு நம்ம சேனலில் இடம் பெறணும்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், நீங்கள் எதை விற்க போகிறீங்களோ அதை தெளிவாக ரெண்டு நிமிஷத்துக்கு குறையாமல் ஒரு வீடியோவாக பதிவு பண்ணி மேலே ரைட் கார்னரில் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய மொபைல் நம்பருக்கு அனுப்பிடுங்க. உங்களுடைய விற்பனை பதிவு நம்ம சேனலில் இடம்பெறும். ఫ్రెండ్స్, మీ సేల్స్ వీడియోలు మన ఛానల్లో అప్లోడ్ అవ్వాలంటే మీరు చేయాల్సిందంట, అది మేకో గొర్రె చిన్నదో పెద్దదో మీరు దేన్ని అమ్మాలనుకుంటున్నారో దాన్ని ఒక రెండు నిమిషాలకు తగ్గకుండా క్లియర్గా ఒక వీడియోగా తీసి పైన రైట్ కార్నర్లో స్క్రీన్లో కనబడే నా మొబైల్ నెంబర్కి పంపించేయండి. మీ సేల్స్ వీడియో మన ఛానల్లో అప్లోడ్ అవుతుంది. మీరు వీడియో తీసేటప్పుడు ఫోన్ని అడ్డానికి పెట్టి తీయండి. நண்பர்களே, நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, லாஸ்ட் வீக் நம்ம கூடூர் சந்தையில் எடுத்த வளர்ப்பு குட்டிகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. கொஞ்சம் நேரமின்மையால் உடனடியாக போட முடியல. இருந்தால் கூட நம்ம சரியான தகவல்களை தான் நம்ம சொல்லுவோம். அதனால் நம்ம சேனலை தவறாமல் பாருங்கள். பார்க்குறது மட்டும் இல்லாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணுங்கள். அப்படி எனேபிள் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுருங்க. நான் உங்களை வாட்ஸ்அப் சப்ஸ்கிரைபர் ப்ராட்காஸ்டிங் குரூப்பில் ஆட் பண்ணிடுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, லாஸ்ட் வீக் நம்ம கூடூர் சந்தையில் எடுத்த வளர்ப்பு குட்டிகளோட விலை விவரங்களை நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு ஒரு தகவல் அப்படின்ற அடிப்படையில் இந்த மாதிரி வளர்ப்பு குட்டிகளை எடுத்துகிட்டு வந்த உடனே இந்த மழை காலங்களில் செய்ய வேண்டிய பராமரிப்பு பணிகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Liver tonic, mineral mixture, calcium tonic, probiotic இந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம டிஸ்கவுண்ட் ரேட்டில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். டிடி கேட்டில் ஃபீடு அப்படின்ற பேரில் நம்ம அடர் தீவனம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். சோயா புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, பொட்டு ஐட்டங்கள் இந்த மாதிரியான பொருட்களை நம்ம தனித்தனியாகவும் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம சப்ளை பண்ணக்கூடிய இந்த மாதிரியான பொருட்களை எப்படி வாங்கணும், நம்ம எந்த மாதிரியான டெலிவரி கொடுக்குறோம், இது மாதிரியான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ఫ్రెండ్స్, ఈ వీడియోలో మనం లాస్ట్ వీక్లో గూడూరు సంతలో ఎత్తిన పిల్లల రేట్ల గురించి చూస్తాము. మరి పిల్లలు తీసుకువచ్చిన తర్వాత వానాకాలంలో మనం ఎట్ట పరామరింపు చేయాలనే విషయాలు ఈ వీడియోలో చూస్తాము. మనం సప్లై చేసే వస్తువుల గురించి డీటెయిల్ కూడా ఈ వీడియోలో మనం చూస్తాము. சரி வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் அந்தியூர் பக்கத்துலேருந்து நண்பர் ஒருத்தர் வந்திருந்தார். அவருக்கு ஒரு எழுபது குட்டிக்கு மேலே நம்ம எடுத்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் சேலம் ராசிபுரம் பக்கத்துலேருந்து நண்பர் ஒருத்தர் வந்திருந்தார். அவருக்கு ஒரு அறுபத்தஞ்சு குட்டிக்கு மேலே எடுத்து கொடுத்தோம். சோளிங்கர் பக்கத்துலேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார். அவருக்கு ஒரு பத்து குட்டி எடுத்து கொடுத்துருந்தோம் பக்ரீத்துக்காக. அப்புறம் வேலூர் பக்கத்துலேருந்து நண்பர் ஒருத்தர் வந்திருந்தார். அவருக்காக ஒரு நாலு குட்டி மட்டும் எடுத்து கொடுத்தோம். அவங்களும் பக்ரீத்துக்காக தான் எடுத்தாங்க. இதுதான் லாஸ்ட் வீக் நம்ம வளர்ப்பு குட்டிகள்னு சொல்லி எடுத்தது. ஒவ்வொன்றா நம்ம இப்போ பார்க்கலாம். చూస్తాం దాన్ని.
இந்த குட்டிகள் சேலம் அந்தியூர்லேருந்து வந்த நண்பருக்காக எடுத்த குட்டிகள். ஜோடி வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லி எடுத்தோம். ஒரு குட்டி ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும். ஒரே வண்டியில் தான் எடுத்தோம். கீழே வந்து நாற்பத்தி ரெண்டு குட்டி ஒருத்தர் இருந்தது, மேலே ஒரு பத்தொம்போது குட்டி இன்னொருத்தர் இருந்தது. மொத்தமே ஜோடி பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லி தான் எடுத்தோம். ఫ్రెండ్స్, ఈ పిల్లల జత పదమూడు వేల ఐదు వందలని ఎత్తినాము. సేలం అందియూరుకు పంపించినాము. మొత్తం వచ్చి నలభై రెండు పిల్లలు ఒక బ్యాచ్, పంతొమ్మిది పిల్లలు ఒక బ్యాచ్, రెండు బ్యాచ్లు పదమూడు వేల ఐదు వందలుగా ఎత్తినాము. ఒక బ్యాచ్ ఒక అతంది, ఇంకొక బ్యాచ్ ఇంకొక అతంది. కాబట్టి తనితనిగా మనం మాట్లాడినాం. మాట్లాడినా కూడా ఒకే విల కుదిరింది. பொதுவாக இந்த வாரம் விலை குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஜோடி மேலே ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நமக்கு விலை குறைஞ்சிருக்கிறது நல்லாவே தெரியுது. இதே குட்டிகளை நம்ம பதினாலு ஐநூறு பதினஞ்செல்லாம் எடுத்துருக்குறோம். இந்த குட்டிகள் வந்து சேலம் ராசிபுரத்துலேருந்து வந்த நண்பருக்காக எடுத்து கொடுத்த குட்டிகள். மொத்தம் நாற்பத்தி ரெண்டு குட்டிகள். நம்ம முன்ன பார்த்த குட்டிகளை விட இந்த குட்டிகள் கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகள். இதுவுமே ஒரிஜினல் ஓங்கோல் குட்டிகள் தான். நம்ம முன்ன பார்த்ததில் கொஞ்சம் பொடி குட்டிகள் நிறைய இருந்தது. ஆனால் இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொடி குட்டிகள் ரொம்ப கம்மி. அது வந்து ஒரு பதினஞ்சு, பதினாறு, பதினேழு அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தது. அதாவது ஆவரேஜ் லைவ் வெயிட்டு. இந்த குட்டிகளுடைய ஆவரேஜ் லைவ் வெயிட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபது, இருபதுக்கு மேலே கூட சில குட்டிகள் இதில் இருக்குது. பொதுவாக இந்த வாரம் வரத்து கொஞ்சம் கம்மி தான். ஓங்கோல் குட்டிகள் மட்டும் இல்லை, nellor குட்டிகளும் கொஞ்சம் கம்மி தான் வந்தது. ஆனால் வியாபாரமும் கம்மி. வழக்கமாக பார்த்தீங்கன்னா வண்டி வச்சா எடுக்கவே முடியாது. ஆனால் இந்த வாரம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது. வரத்து குறைவுன்னாலும் ஓங்கோல் குட்டிகளில் தெளிவான குட்டிகள் நிறையவே வந்தது. வியாபாரமும் குறைவுன்றதுனால தான் விலையும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
తెలుగులో నడతా నా మన పేరు చెప్పునా?
సుబ్రహ్మణ్యం.
సుబ్రహ్మణ్యం. ఇప్పుడు మనం ఇప్పుడు ఎన్ని పిల్లలు ఎక్కించినామన్నా?
నా నలభై ఒకటి.
ఇంకా కొనాల్సింది ఉంది. ఇప్పుడు మన బండి ఎన్ని పిల్లలు పడతాయి?
డెబ్బై పిల్లలు పడతాయి.
ఈ సైజు పిల్లలు డెబ్బై పిల్లలు పడతాయి. ఇప్పుడు మనం తమిళనాడుకైనా కూడా పర్మనెంట్ అంతా ఉంది కదా, పోతారు కదా మీరు.
అంతా ఉన్నది.
నెంబర్ చెప్పండి.
Nine triple zero double seven four six two three.
సరే. ఇప్పుడు మనం ఎంత పో పోతున్నాం ఇప్పుడు? ఎక్కడ పోతున్నది బండి?
ఈ రోడ్డు
ఎక్కడ పోతుంది?
ఈ రోడ్డు
కిలోమీటర్కి ఎంత అని పోతున్నావునా?
ఇరవై రూపాయలు.
సరే. టోల్ గేట్ మీది, దోశ ఖర్చులు, లైన్ ఖర్చులంతా వాళ్ళది.
లైన్ ఖర్చు అంతా వాళ్ళది.
సరే అన్న, ఎవరన్నా ఇంకేదైనా సవారు ఉంటే చెప్తాం కానీ.
సరే.
ஸோ அந்த குட்டிகள் தான் நாற்பத்தி ஒரு குட்டின்னு சொல்லி ஏற்றணும். அதுக்கப்புறம் ஒரு குட்டி எக்ஸ்ட்ரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அப்புறம் செக் பண்ணுறதுக்காக எண்ணிட்டு இருக்காங்க.
పదమూడు ఎన్ని సార్? ఎన్ని సార్?
அது கீழே இருக்கிறதெல்லாம் மேலே போட்டு எண்ணுறாங்க. கடைசியில் நாற்பத்தி ரெண்டு குட்டி தான் இருந்தது.
నాలుగు.
పదిహేడు.
ఏయ్ ఏయ్ ఏయ్, ఉండు.
చిన్నగారా రెండు
ఈ సైడ్ అయ్యా, ఇంకొకటి
ఇరవై
ఉండు ఉండు, ఆయన ఏని
కింద ఎక్కేసానా?
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற குட்டிகள் ஜோடி வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறுன்னு சொல்லி எடுத்தோம். இதெல்லாம் பதினெட்டு பத்தொம்போது இருபது கிலோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய குட்டிகள் இருக்குது. இதில் ஒரு குட்டி மட்டும் கொஞ்சம் சின்ன குட்டி இருக்குது, கடைசியில் இருக்குது. இது எல்லாமே Nellore ரக குட்டிகள், original nellore jodipi Nellore ரக குட்டிகள் இது. இந்த Nellore ரக குட்டிகள்லேயே இந்த குட்டிகள் கொஞ்சம் தெளிவாக இருந்தது. மொத்தம் பதினாறு குட்டி, பதினாறு குட்டியுமே எடுத்துருக்கலாம், நல்லா தான் இருந்தது. சார் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏடிஎம்மில் போய் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஏடிஎம் போகணுன்னு சொன்னால் ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்ரு போகணும், அதாவது கூடூர் டவுனுக்கு தான் போகணும். போயிட்டு வர்ற அளவுக்கு வந்து டைம் இல்லை, ஆல்ரெடி வந்து லேட் ஆகிடுச்சி. ஸோ அதனால் பத்து குட்டி மட்டும் எடுத்தோம். இந்த ராசிபுரம் வண்டிக்கு பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழு குட்டி போட்டோம். ஃபஸ்ட்டில் நாற்பத்தி ரெண்டு குட்டி எடுத்தோம். அப்புறம் ஒரு அஞ்சு குட்டி ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு பத்து குட்டி, இப்போ கடைசியாக ஒரு பத்து குட்டி, மொத்தம் அறுபத்தி ஏழு குட்டின்னு நினைக்கிறேன் போட்டது. இன்னும் கூட ஒரு பத்து குட்டி போட்டிருக்கலாம். அதனால தான் நான் சொல்கிறது, கூடுமான வரைக்கும் கேஷாக எடுத்துகிட்டு வாங்க. ஃபோன்பே ஜிபே மேக்ஸிமம் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்ட வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்ட இன்னும் கூட ஃபோன்பே ஜிபேலாம் இல்லை. ஒருவேளை நல்ல குட்டிகளாக இருக்கும்போது அவங்கக்கிட்ட ஃபோன்பே ஜிபே இல்லைன்னா அதை குட்டிகளை நம்ம எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிடும். மொத்தம் அறுபத்தி ஏழு குட்டியும் இந்த வண்டியில் இருக்குது. ஒரு பத்து குட்டி ஒன்று, ஒரு அஞ்சு குட்டி ஒன்று எடுத்தோம். அதை வீடியோ எடுக்கலை. சாரை வந்து நான் வீடியோ அனுப்ப சொல்லி கேட்டிருக்கேன். அனுப்புனாருன்னா நான் அதை தனியாக கூட நான் ஒரு அப்டேட் போடுறேன். இப்போ கடைசியாக நம்ம எடுத்த பத்து குட்டிகளை தான் இப்போ ஏற்றிட்டு இருக்கிறாங்க.
எடுத்தது மொத்தம் பத்து குட்டி. இந்த ஒரு குட்டி மட்டும் சின்ன குட்டி, மீதி எல்லாம் பெரிய சைஸ். இப்போ எல்லாம் பார்த்தா எல்லாம் பார்த்தா அது பட்டுக்கோ. ఒకటి చూస్ చూస్ జోడి పదిమూడు ఐనూరు.
இது இல்லாமல் நம்ம ஒரு நாலு குட்டி அஞ்சு குட்டி பத்து குட்டின்னு சொல்லிவிட்டு இடையில இடையில எடுத்து போட்டோம். அதெல்லாம் நம்ம வீடியோ எடுக்க முடியல. எல்லாமே ஜோடி பதினாலு இரநூத்தி ஐம்பது பதினாலு முந்நூறு அந்த மாதிரி எடுத்தோம். ஃபஸ்ட்டில் ஒரு நாலு குட்டி எடுத்தோம் அந்த வேலூர் நண்பருக்காக. அது பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரரூவா அப்படின்னு சொல்லி எடுத்தோம். அது இல்லாமல் ஒரு பத்து குட்டி மட்டும் ஜோடி பதினெட்டு ரூபான்னு எடுத்தோம். கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டி, அவங்க கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டியாக வேணும்னு கேட்டாங்க. எல்லாமே வீடியோ எடுக்க முடியல. வீடியோ அனுப்ப சொல்லி கேட்டிருக்கேன். அனுப்பின பிறகு உங்களுக்கு நான் ஒரு அப்டேட் வீடியோ போடுறேன்.
அடுத்து இந்த மாதிரியான குட்டிகளை எடுத்துகிட்டு வரும்போது நம்ம எப்படி பராமரிக்கணுன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கேட்டில் ஃபீடை பற்றின அப்டேட்டை பார்த்துடலாம். ரா மெட்டீரியல் தொடர்ந்து ஏறிட்டே இருந்தாலும் கூட நம்ம டிடி கேட்டில் ஃபீடு வந்து பழைய அதே விலையில தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதாவது டிஸ்கவுண்ட் ரேட்டில் தான் போயிட்டுருக்கு. ஆயிரத்தி அறநூறுன்னு ஸ்டார்டிங்கில் போட்டோம். அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்டுக்காக ஒரு நூறுரூவா டிஸ்கவுண்ட் பண்ணோம். நூறுரூவா டிஸ்கவுண்ட்டு போக ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்ற அதே ரேட்டில் தான் நம்ம இன்னும் தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறோம். ஐம்பது கிலோ மூட்டை ஆயிரத்தி ஐநூறுன்னும் போது பர் கேஜி வந்து உங்களுக்கு முப்பது ரூபா தான் வருது. நம்ம ஃபீடில் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம், சோயா புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, டிஆயில் ரைஸ் பிரான், உளுந்து, துவரை, சோயா பொட்டு, molasses, mineral mixture, probiotic, common salt, sodium bicarbonate உட்பட எல்லாமே இதில் வந்துடும். நீங்கள் தனியாக எதையும் சேர்த்து பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்கள் கொடுக்க வேண்டிய அளவை விட கம்மியாக அடர் தீவனம் கொடுக்குறவங்களா இருந்தால் கூடுதலாக மினரல் மிக்சர், ப்ரோபயோட்டிக் சேர்த்துங்க. இது இல்லாமல் லிவர் டானிக், கால்சியம் டானிக் அதெல்லாம் ஆஸ் யூஸ்வல் நீங்கள் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா ஆடுகள் ஹெல்த்தியாக இருக்கும். அது என்ன கொடுக்க வேண்டிய அளவை விட கம்மியாக கொடுக்குறது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்போ நிறைய பேர் மேய்ச்சலெல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு வேளை மட்டும் கொடுப்பாங்க, ஈவினிங்கில் மட்டும் கொடுப்பாங்க, காலையில் கொடுக்க மாட்டாங்க. காலையில் கொடுத்தா மேய்ச்சல் சரியாக எடுக்காது அப்படின்றதுனால அவங்க ஈவினிங் மட்டும் கொடுப்பாங்க. ஏதோ ஓரளவுக்கு தான் கொடுப்பாங்க. அதாவது ஈவினிங்கில் ஒரு நூறு கிராமோ இரநூறு கிராமோ அந்த மாதிரி கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறவங்க கண்டிப்பாக மினரல் மிக்சரையும் ப்ரோபயோட்டிக்கும் எக்ஸஸாக சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம ஒரு ஆட்டுக்கு அதனுடைய பாடி வெயிட்டில் ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட்டு நம்ம தீவனம் கொடுக்கணும் ட்ரை மேட்டர் பேசிக்கில். அப்படி நம்ம கணக்கு போடும்போது ஒரு இருபது கிலோ இருக்கிற ஆட்டுக்கு எட்நூறு கிராம்லேருந்து ஒரு கிலோ வரைக்கும் கொடுக்கணும். ட்ரை க்ரீனு எல்லாம் போக பாடி வெயிட்லேருந்து ஒரு மூணு பர்சன்டாவது நம்ம அடர் தீவனம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அந்த அளவுக்கு கொடுக்காம கம்மியாக கொடுக்குறவங்க கண்டிப்பாக மினரல் மிக்சரும் ப்ரோபயோட்டிக்கும் ஆட் பண்ணி கொடுக்கறது நல்லது.